ஐபிஎல் வரலாற்றுல கடைசி நேரத்துல களம் இறங்கி சிறப்பாக ஆடி அணியை வெற்றி பெற செஞ்ச டாப் ஃபைவ் சிறந்த ஆட்டங்களோட விவரங்களை இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். முதல் இடத்துல இருக்கிறது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக மும்பை வாங்கடே மைதானத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிஎஸ்கே வீரர் டுவைன் பிராவோ முப்பது பந்துகள்ல அறுபத்தி எட்டு ரன்கள் அடிச்சு ருத்ர தாண்டவம் ஆடி அபார வெற்றிய சிஎஸ்கே அணிக்கு பரிசளிச்சாரு. இதெல்லாம் மறக்கக்கூடிய ஆட்டமாங்கன்னு சும்மா பின்னி எடுத்திருப்பாரு நம்ம டிவைன் பிராவோ. ரெண்டாவதாக தற்போது நடைபெற்ற லக்னோ அணிக்கு எதிரான விசாகப்பட்டினம் மைதானத்துல நடந்த போட்டியில டெல்லி அணியோட இளம் வீரர் அசுதோஷ் சர்மா ஆடின ஆட்டம் மறக்க முடியாத ஆட்டங்க. முப்பத்தி ஒரு பந்துகள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சு வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைச்ச போட்டிய வெற்றி பெற செஞ்சிருப்பாரு. மூணாவதாக பஞ்சாப் அணிக்கு எதிராக பூனேவில ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில ஆண்ட்ரே ரசல் ஆடிய ஆட்டம் இன்னும் கண்ணுக்குள்ள இருக்குன்னு தாங்க சொல்லணும். முப்பத்தி ஆறு பந்துகள்ல அறுபத்தி ஆறு ரன்கள் அடிச்சு சிறந்த வெற்றிய கே கே ஆர் அணிக்கு பரிசளிச்சாரு. நான்காவதாக டெல்லி அணிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செஞ்சுரியன் மைதானத்துல நடைபெற்ற போட்டியில யூசுப் பதான் அட்டகாசமா முப்பது பந்துகள்ல அறுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு ராஜஸ்தான் அணியை வெற்றி பெற செய்தாரு. அஞ்சாவதா இந்த ஆட்டம் மறக்கவே முடியாதுங்க, அப்படி ஒரு ஆட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக பூனே மைதானத்துல எல்லாருக்கும் ஷாக் கொடுக்கிற வகையில அட்டகாசமா ஆடிருப்பாரு பேட் கமின்ஸ். அவரு பதினஞ்சு பந்துகள்ல ஐம்பத்தி ஆறு ரன்களை அடிச்சு மும்பை அணியை ஓட விட்டு கே கே ஆர் அணிக்கு மிகப்பெரிய வெற்றியை பரிசளிச்சார். மேலும் இது போன்ற கிரிக்கெட் தகவல்களுக்கு சி ஒன் ஸ்போர்ட்ஸ் தமிழ் மற்றும் சித்திரை ஒன் மீடியாவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.